கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். என் பெலனாகிய கர்த்தாவே. இன்றைக்கு அநேகர் அநேகவற்றை தங்களுக்கு பலனாக கொண்டிருப்பார்கள். சிலருக்கு தங்களுடைய படிப்பு பலனாய் தெரியும், சிலருக்கு தங்களுடைய ஞானம், சிலருக்கு தங்களுடைய அறிவு, சிலருக்கு தன்னுடைய சொத்துக்கள், சிலருக்கு தங்களுடைய உறவினர்கள், சிலருக்கு இப்படி தாங்கள் சார்ந்திருக்கிற கட்சி, தாங்கள் இருக்கக்கூடிய பதவி, இப்படி பல காரியங்களை சொல்லிட்டே போலாம். ஆனால் இங்கு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, எனக்கு பலன் நீர் தான். ஆகவே அவர் சொல்கிறார், என் பலனாகிய கர்த்தாவே அப்படின்னு அவர் சொல்ல முடிகிறது. அப்பா கர்த்தரே அவருடைய பலனா இருக்கிறார். ஆகவே நான் அன்பு கூறுகிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, அதுக்கு அடுத்த ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது சொல்றாரு, என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துர்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். இதெல்லாம் ஏன் சொல்றாரு அப்படின்னா, அந்த அளவுக்கு ஆண்டவர் இங்கு தாவீதுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். தாவீதோடு கூட இருந்து காரியங்களை ஜெயமாக்கி இருக்கிறார். ஆகவே அவர் சொல்றாரு, என் பெலனாகிய கர்த்தாவே, எனக்கு பெலனாவே நீங்க தான் இருந்தீங்க. சத்துரு என் பக்கத்துல வேற வந்தான், ஆனா அவன் கண்ணுக்கு தெரியாம என்னை மறைச்சுக்கிட்டீங்க. அதனால எனக்கு கோட்டையா இருந்தீங்க, என் கண்மலையா இருந்தீங்க, என்னை அந்த இடத்துல தப்பி வைக்கிறா இருந்தீங்க. ஒருவேளை சவுலுடைய கண்கள் அப்ப பட்டிருந்தா சவுல் என்ன காலி பண்ணியிருப்பாரு. ஆனா அந்த இடத்துல நீர் என்னை அந்த இடத்துல ரட்சித்தீங்க, என்னை பாதுகாத்தீங்க, என் தேவனா இருந்தீங்க, நான் நம்பி இருக்கிற என் துருகமா இருந்தீங்க. அப்போ மரணத்துக்கும் தனத்துக்கும் ஒரு அடி தூரம்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலெல்லாம் நீர் என்னை காப்பாற்றினீர் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அதுக்கு அடுத்த வசனத்துல திரும்ப சொல்றாரு, துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். துதிக்கு பாத்திராய் இருக்கிற என் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சின பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று.
கர்த்தருக்கு மகிமை. கடுமையான நெருக்கடிகள். இந்த நேரத்துல எல்லாம் கர்த்தர் சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு செவி கொடுத்தார். செவி கொடுத்து பதில் கொடுத்ததுனால அவர் சொல்றாரு, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் என்று சொல்லி. அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தனக்கு செய்த நன்மைகளை, தன்னை விடுவித்ததை, தன்னை தப்பு வைத்ததை நினைச்சு ஆண்டவர் நன்றி சொல்றாரு. அதான் சொல்றாரு, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையில பல பிரச்சனைகள் தான், போராட்டங்கள் தான், நெருக்கங்கள் தான், உபத்திரவங்கள் தான். இது எல்லாத்திலையும் நமக்கு கூட இருந்து காப்பாத்தினார் பாருங்க, அதை நினைக்கணும். தாவீத இன்னைக்கு நம்ம எப்படி நினைக்கிறோம்னா, அநேகருடைய நினைவு, நான் ஆண்டவர் தானே தேடுறேன், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு கேட்கிறோம். இல்ல இவர் எப்படி பாக்குறாருன்னா, அந்த பிரச்சனையில எனக்கு விடுதலை கொடுத்தீங்களே, அந்த பிரச்சனையில எனக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்களே, அந்த பிரச்சனையில என்ன விடுவித்து கொண்டு வந்து நிறுத்தினீங்களே, எனக்கு அந்த இடத்துல பலனா இருந்து சத்துருக்களை மேற்கொள்ள உதவி செஞ்சீங்களே. இப்ப இன்றைக்கு நம்முடைய பார்வை அப்படித்தான் இருக்கணும். சிலர் அந்த பிரச்சனையில போய் ஆண்டவர் காப்பாத்தி வெளியே கொண்டு வந்திருப்பார், அவரு ஏன் என்ன அந்த பிரச்சனையில விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இனிமே நான் அந்த எல்லைக்கு போக மாட்டேன், அவரை தேட மாட்டேன். இல்லை, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மை காத்திருக்கிறார். இக்கட்டுகள் நம்மை நெருங்கி வரும் பொழுது, துச்சன பிரவாகங்கள் நம்மை நெருங்கி வரும் பொழுது, கர்த்தரே நம்மோடு கூட இருந்ததுனால நம்மளை காப்பாத்தி இருக்கிறார், அந்த இடத்துல வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இக்கட்டுகளும் மரண கண்ணிகளும் நம்மை சூழ்ந்த பொழுது நம்மை காப்பாற்றினவர் அவர். ஆகவேதான் அவர் சொல்றாரு, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். நாமும் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே எங்களுக்கு பெலனாய் இருந்தீர் ஆண்டவரே. இந்த உலகத்துல எத்தனையோ பாடுகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் எங்களை அழித்து விடுமோ, எங்களை கொன்று போட்டு விடுமோ என்றெல்லாம் நாங்க நினைச்சோம். ஆனா அதுல எல்லாம் எங்களை அழகா காப்பாத்தி வெளியே கொண்டு வந்து எங்களுக்கு பலனா இருந்ததுனால, நீங்க எங்களுக்கு பலனா இருந்ததுனால நாங்க இதுல இருந்து வெளியே ரிலீஃப் ஆயிருக்கிறோம். அதனால உண்மையிலே நாங்கள் அன்பு கூறுகிறோம். நீர் இம்மட்டும் எங்களை காத்ததற்காக நாங்கள் உண்மையிலே அன்பு கூறுவோம் என்று சொல்லி நாம் சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நினைச்சு பாருங்க, எத்தனை பிரச்சனை, எத்தனை போராட்டம் உங்களுக்கு வந்துச்சு, அதுல அற்புதமா தப்புவித்தாரே. இதுக்கு மேல தப்புவோமா மிஞ்சுவோமா இருப்போமா அப்படின்ற அளவுக்கு ஒரு வேளை நம்மளை குறிச்சு ஊர் பேசியிருக்கோம். ஆனா நம்மளையும் ஆண்டவர் இன்னைக்கு நிலைத்து நிற்க வச்சிருக்கிறாரு, நம்ம தலையை உயர்த்தி வச்சிருக்கிறாரு, நம்மளை மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிறாரு. அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுவோம்.